Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான ஆன்மீக ஜோதிட தாள்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்தது போல் நவம்பர் 15ஆம் தேதி ஒரு பயங்கரமான விசித்திரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 7வது மாதமான ஐப்பசியுடைய 29ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு பௌர்ணமி என்று சொல்லலாம். அப்படி என்று முக்கியமான எச்சரிக்கையான பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்களா? இது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது ஐப்பசி மாத விசேஷ பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுவதை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சாரி, தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ விருச்சகத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து வருது. நவக்கிரகங்களில் மெயினாக சந்திரன் வந்து மனோகாரகன் என்று சொல்லலாம். நம்ம மனதுக்கு தெளிவும் புத்திக்கு கூர்மையும் கொடுக்கறதுல இவர் அடிச்சுக்க ஆளே இல்லை. இவருடைய இது வந்து நமக்கு சரியாக இருந்ததுன்னா நமக்கு அளவற்ற பலன் கிடைக்கும். அதனால் இவருடைய இது வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியம். அதனால் பௌர்ணமி வரக்கூடிய இந்த நாளில் கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி மற்ற அமாவாசை காட்டிலும் ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. சாரி, அமாவாசைன்னு சொல்லிட்டேன் பாருங்கள், பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது. அந்த சிறப்பு என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக மற்ற மாதங்களில் பௌர்ணமி நாளில் சிவ தரிசனம் செய்வது, கிரிவலம் செய்வது விசேஷம்தான். ஆனால் மற்ற மாதங்களை விட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்யும்போது அது தனி சிறப்பு என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, திங்களை முடிமூது சூடியவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாளில் சிறப்பு வழிபாடு செய்யப்படுது. இதனால தான் இந்த பௌர்ணமி சிறப்பானது என்று சொல்லப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பர் ஐப்பசி மாதத்துல தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமி நோக்கி வீசுகிறது என்று வானவியலே நிரூபிச்சிருக்காங்க.
அதனால் இது வந்து ரொம்ப விசேஷம் என்று சொல்லலாம். இதனால தான் பௌர்ணமி நாளில் சிவதரிசனம் கிரிவலம் செய்வது விசேஷம்னா இந்த ஐப்பசியில் செய்யக்கூடிய பௌர்ணமிக்கு மட்டும் 1000 மடங்கு தனி சிறப்பு என்று சொல்லப்படுது. இந்த நாளில் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி ஒரு புராண கதையே இருக்குது. அந்த கதையை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தாட்சனின் மகள்கள் 27 பேரையும் சமமான அன்போடு பார்த்து கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டார் சந்திர பகவான். ஆனால் 27 மனைவிகளில் ரோஹிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி வந்தார் சந்திரன். இதனால் மற்றவர்கள் தாட்சனிடம் சென்று மனக்குறையை சொல்லி முறையிட்டனர். வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால் தட்சன் சந்திரன் உடல் தேயட்டும் என சாபம் அளித்தார். மாமனார் தட்சன் அளித்த சாபத்தால் சந்திரனுடைய ஒவ்வொரு கலையும் தேய துவங்கியது. ஆனால் தனது சாபம் தீர வழி கேட்டதால் திங்களூர்ல சிவனை பூஜித்தால் சாம விமோசனம் கிடைக்கும் என்றார் தட்சன். சந்திரனும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தார். ஆனால் அதற்குள் சந்திரனுடைய மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து 3 கலைகள் மட்டுமே மிச்சமிருந்தது. அந்த சமயத்தில் சந்திரன் முன் தோன்றிய சிவன் அவன் மீது மனமிறங்கி அந்த நிறையை தனது தலையில் சூடிக்கொண்டார். சந்திரனுக்கு 16 கலைகளும் திரும்ப பெற்றாலும் முழு பொலிவு வருடத்தின் ஒரு நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி என்று மட்டுமே கிடைக்கும். மற்ற நாட்களில் சந்திரனுடைய ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும். இது எப்போது நடக்கக்கூடிய சுழற்சியாக இருக்கும் என அருள் செய்தார் சிவபெருமான். மேலும் திங்களை முடிமீது சூடியவருக்கு முழுமதி ஒளிரக்கூடிய நாள் இதுதான் என்று குறிப்பிடப்படுது. ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதனாலேயே ஐப்பசி பௌர்ணமி ரொம்ப முக்கியமானது. நவக்கிரகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதனால சந்திரன் முழு பொலிவு பெற்று ஒளிரக்கூடிய ஐப்பசி மாதத்துல சிவனுக்கு அன்ன அபிஷேகம் செய்வது சிறப்பானது. இதுதான் வந்து ரிஷிகள் வந்து செய்த ஆரம்பிச்சாங்க. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனுக்கு அன்னபிஷேகம் செய்யக்கூடிய வழக்கத்தை ரிஷிகள் கொண்டு வந்தனர். பொதுவாக சிவனை அபிஷேக பிரியர் என்று சொல்வாங்க. அவருக்கு 16 வகையான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். இதில் ஒவ்வொரு பொருளும் ஒரு பலனை தரக்கூடியது. இவை அனைத்தையும் விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படக்கூடிய அன்னபிஷேகம். ஒருவன் எத்தனையோ உணவு சாப்பிடுகிறானோ அதை பொறுத்தே அவருடைய குணம் மற்றும் மனம் அமையும் என்கின்ற உபநிதங்கள் இருக்கு. அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது சகல விதமான நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும். இதுதாங்க ஐப்பசி பௌர்ணமியுடைய முழு சிறப்பு. ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த பௌர்ணமிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறுங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தோம். உங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாங்க, உங்களுக்கான ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். சுயநலமின்றி பிரதிபலன் எதிர்பாராமல் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட தனுசு ராசி நேயர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடி எல்லாமே மகிழ்ச்சி அளிக்கும். மனவயதை அடைந்த உங்களில் எல்லாருக்குமே நல்ல வாழ்க்கை துணை அமையும். சிலருக்கு சிறப்பான குழந்தை பாக்கியம் கெட்டும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் யாவும் சிறப்பாக அமையும். மொத்தத்தில் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடியது தான் இந்த பௌர்ணமி. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. உற்றார் உறவினர்களுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடாபுடலாக கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கடன்கள் அனைத்தும் குறைந்து சேமிப்பு பெருகும். சிலருக்கு வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். புதிய நவீன பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வெளிவட்டார தொடர்புகளால் உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலனாக உண்டாகும். மொத்தத்தில் சாதகமாக இருக்கக்கூடியது தான் இந்த பௌர்ணமி. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கடந்த காலங்களிலிருந்து வந்த தடைகள், போட்டிகள், முன்னேற்றமற்ற நிலை போன்ற யாவும் விலகி நல்ல மேன்மை இந்த பௌர்ணமிக்கு பிறகு உண்டாகும். லாபத்தை பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்த அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள பாக்கிகள் யாவும் உத்தியோகத்தில் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் தக்க சமயத்தில் அமைந்து அதிகாரிகள் வந்து பாராட்டுதல்களை கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அப்புறம் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் அற்புதமாக அமையும். கணவர் மற்றும் புத்திர வழியில் சிறு சிறு மன சஞ்சலங்கள் உண்டாகும். நெருங்கியவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருளாதார நிலை சிறப்பாக அமையும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அதனால் பெண்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெயர் புகழ் யாவும் உயரக்கூடிய காலம். எதிர்பார்த்த கௌரவ பதவிகள் கூட கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பும் தொண்டர்களுடைய ஆதரவும் சிறப்பாக அமையும். வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். மறைமுக வருவாய்கள் அதிகரிக்கும். ஸோ அதனால் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் கவலை இல்லை. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்து காத்திருந்த பட வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று உங்களுடைய திறமைகளை வெளியுலகத்துக்கு தெரியப்படுத்துவதற்கு டைம் வந்துருச்சு. கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் நல்ல உயர்வுகளை பெற முடியும். ரசிகர்களுடைய பேராதரவு உங்களுக்கு கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணபாக்கிகள் திருப்திகரமாக கைக்கு வரும். மொத்தத்தில் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்து இருக்கும். கடைசியாக மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல மேன்மையான நிலைகள் உண்டாகும். கல்விக்காக எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி கிட்டும். அரசு வழியில் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் கிடைக்கப்பெறும். நல்ல நண்பர்களால் சாதகமான பலன் அடைவீங்க.
அதனால் மாணவர்கள் எதுக்கும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வேலைகள் அனைத்தும் திட்டமிட்டபடி குறித்த காலத்திற்குள் முடிவடையும். அதனால் எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் பிளான் பண்ணி செய்யணும். அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் வந்து நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். எது செய்தாலும் சாதகமாக நடக்கும். அப்புறம் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் குரு பகவானை வணங்குறது தான். இதை செய்தீங்கன்னா எல்லா கஷ்டங்களும் நீங்கி சுகம் உண்டாகும், கல்வியில் தேர்ச்சி கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.